குருகுலத்தில் சீடர்களுக்கு கதை சொல்லிக் கொண்டிருந்தார் குரு. ஒரு பிச்சைக்காரன் ஒரு வீட்டு வாசலில் பிச்சை கேட்டு நின்றான். அப்போது அந்த வீட்டு பெண் தனது குழந்தையிடம் அன்னம் கொடுத்து அதை பிச்சை போட செய்தாள். பின்னர் அடுத்த வீட்டில் இருந்த பெண்ணும் அதே செயலை செய்தாள். மறுநாள் விடிய காலை ஒரு அதிர்ஷ்ட தேவதை முதல் பெண் வீட்டிற்கு வந்து ஒரு பானை நிறைய பொற்காசுகளை வைத்துச் சென்றது. பிறகு இரண்டாவது பெண் வீட்டிற்கு சென்று ஒரே ஒரு பித்தளை நாணயம் வைத்துச் சென்றது. ஒரே செயலை செய்த இருவருக்கும் ஏன் இந்த வித்தியாசம் என்று சீடர்கள் குருவை ஆர்வத்துடன் கேட்டனர். அப்போது குரு கூறினார், இருவரும் ஒரே செயலை செய்தாலும் முதல் பெண்ணின் எண்ணம் அந்த பிச்சையின் புண்ணியம் தனது குழந்தைக்கு சேர வேண்டும் என்பது. இரண்டாம் பெண்ணின் எண்ணமோ அந்த குழந்தை பிச்சை போடும்போது சிறு கைகள் சிறிது அரிசி மட்டுமே செலவாகும் என்பது. எனவே அவர்கள் எண்ணத்திற்கு ஏற்ப அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைத்தது என்றார் குரு. இதைத்தான் எண்ணம் போல்